இந்த திருக்குறளை வந்து நம்ம உலகளவுல பரப்புறதுக்கு நீங்க என்னென்ன முயற்சிலாம் எடுக்கலாம் அப்படின்னு இருக்கீங்க?
திருக்குறள் குழந்தைகளிடம் போய் சேர வேண்டும். அது தேசிய நூலாகவும் உலக நூலாகவும் பரப்ப வேண்டும்.
ம்.
இந்த உலக சாதனைகள் செய்ததன் நோக்கமே திருக்குறளை தேசிய நூலாகவும் உலக நூலாகவும் ஆக்க வேண்டும் என்பதற்காக போராடி கொண்டிருக்கின்றோம். அந்த முன்னிட்டு பல தமிழ் அமைப்புகளோடு சேர்ந்து எங்கெல்லாம் அமைப்புகள் இருக்கு தமிழ் அமைப்புகள், எல்லா அமைப்புகளிலும் திருக்குறளை போற்றுங்கள், திருக்குறளை மற்றவர்களும் பரப்புங்கள் என்று பரப்பிக்கொண்டு.
ஓகே. ஓகே. வந்திருக்கீங்க. நான் உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். இது சாதனையாளர்களை போற்றும் வெற்றி சிகரம் நிகழ்ச்சி. இன்றைய வெற்றி சிகரம் நிகழ்ச்சி ஒரு சிறப்பு நிகழ்ச்சியா வலம் வர இருக்குது. நம்மளுடைய சிறப்பு நிகழ்ச்சியை சிறப்பு விருந்தினராக கலந்துக்க திருக்குறள் பேராசிரியர் சக்திவேல் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார். வணக்கம்.
இந்த அருமையான தருணத்துல உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி எங்களுக்கு. உங்களை பத்தின அறிமுகம் நம்ம நேயர்களுக்காக.
எனக்கு பிடித்தலாம் திருக்குறளை பற்றியே எல்லா நூல்களும் மூன்று நூல்கள் நூல்கள் எழுதினேன்.
ம்.
அறம் என்று சொன்னாலே அந்த அறத்தை பற்றி போற்றி அறம் எங்கேயெல்லாம் வருகின்றது என்ற எனது நூலில் இருக்கும். அறத்தை பற்றி திருக்குறள் எங்கேயெல்லாம் இருக்கின்றது என்று எழுதியுள்ளேன்.
ம். கவிதை நூல் என்ன? கவிதை நூல் நீங்க?
அதிகாரங்களை கொடுத்து ஒரு பத்து அதிகாரங்களை கொடுத்து அதிகாரங்களின் கீழ் ஒவ்வொரு கவிதையாக கவிதைகள் எழுதியுள்ளேன்.
ம். கவிதைகள் அதுவும் திருக்குறள் சம்பந்தமா.
அதுவும் திருக்குறள் சம்பந்தமாக குழந்தைகளுக்காக திருக்குறளை பற்றி அதுவும் கவிதை வடிவில் ஒரு நூல் எழுதியுள்ளேன்.
ஓகே. ம். எல்லாமே நீங்க பண்றது எல்லாமே திருக்குறள் சார்ந்தே இருக்குது. இந்த திருக்குறள் மீது பற்று வர காரணம் என்ன?
திருக்கு
அந்த திருக்குறள் போன்ற இதை பற்றி சொல்லுங்க.
திருக்குறள் மீது சிறு வயதிலிருந்து அதான் திருக்குறள் இல்லாத கருத்துக்களே இல்லை என்று சொல்லி சொல்லியே என்னை வளர்த்து விட்டதனால் அந்த ஏற்கனவே சொன்ன ஒன்பதாம் வகுப்பிலிருந்து தான் தமிழ் மீது பற்று வந்து அதுவும் திருக்குறள் மீது பற்று வந்தது. இதற்கு முக்கிய காரணம் இந்த கொரோனா என்று சொல்வார்கள். அதற்கு பிறகுதான் இதில் முழு ஆர்வமாக இறங்கி என்னுடைய குழந்தைகளும் சரி எனது குடும்பத்தினரும் சரி அதோடு சேர்த்து எனது கல்லூரி மாணவர்களையும் தமிழ் மீதும் திருக்குறள் மீதும் பற்று கொண்டு வந்தேன். அதற்கு முக்கிய காரணமாக விளங்குவது என்று சொன்னால், குறிப்பிட்டு சொன்னால், உலக திருக்குறள் சமுதாயம் என்று ஒரு அமைப்பு இருக்கின்றது.
ம்.
அந்த அமைப்பின் மூலம் All India Book of Records என்ற ஒரு சாதனை புத்தகம் புதுவையில் இருக்கின்றது.
ம்.
இந்த இரண்டும் சேர்ந்து உலக சாதனைக்காக திருக்குறளை நாம் கொண்டு வர வேண்டும் என்று திருக்குறள் ஆயிரத்தி முன்னூத்தி ஒன்பது குறள்கள் எனது குழந்தைகளை வைத்து இன்னொரு குழந்தையும் சேர்த்து திருக்குறளை வந்து உலக சாதனையாக கொண்டு வந்தோம்.
ம்.
அதற்கு பிறகு எல்லா நிகழ்வுகளும் திருக்குறள் மீது ஒரு பெரிய பற்று வந்தது.
ம். இந்த திருக்குறள் சாதனையில என்னென்ன சாதனையெல்லாம் நீங்க உங்க குழந்தைங்க பண்ணதை பத்தி சொல்லுங்க.
திருக்குறளில் முதல் முதலில் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள்களையும் திருக்குறள் முற்றோதல் என்று மனநமாக தொடர்ந்து கூறுவது. அது வந்து பதிமூன்று மணி நேரம் திருக்குறள் தூதர் ஆசா மலர்முதா எனது குழந்தையும், இன்னொன்று குமரியிலிருந்து இன்னொரு திலக் என்ற மாணவன், இருவரும் சேர்ந்து பதிமூன்று மணி நேரம் தொடர்ந்து திருக்குறளை ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்களும் சொல்வார்கள், மீண்டும் சொல்வார்கள்.
ம்.
இதுபோல பதிமூணு மணி நேரம் தொடர்ந்து இரவு முழுவதும் கண் விழித்து சொன்னார்கள். இது ஒரு உலக சாதனையாக அறிவித்தது All India Book of Records.
ம். உலக சாதனை. ம்.
அதே போல அழகிட்டு வாய்பாடு கூறுக என்று நாம் படித்திருப்போம்.
ம்.
ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பில் அழகிட்டு வாய்பாடு கூறுக என்று வரும். அந்த சாதனை பார்த்தீங்கன்னா இதே போலதான் இருபத்தி நான்கு மணி நேரம் அழகிட்டு வாய்பாடு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்களுக்கும் தொடர்ந்து எழுதி அதுவும் உலக சாதனையாக, இன்னும் சொன்னால் அது வரலாற்று சாதனை என்று தான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு அது இதுவரைக்கும் யாரும் இந்த ஈராயிரம் ஆண்டுகளில் திருக்குறளுக்கு அழகிட்டு வாய்பாடு கூறுதல் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்களுக்கும் யாரும் எழுதியது கிடையாது.
ம்.
அது எழுதி அதே போல மற்றும் ஒரு உலக சாதனையாக ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது நேரடியாக அழகிட்டு வாய்பாடு கூறியதும் ஒரு உலக சாதனையாக நிகழ்ந்துள்ளது.
உலக சாதனை. நிறைய உலக சாதனையும் படைச்சிருக்கீங்க.
பண்ணியிருக்காங்க.
ஓகேங்க. உங்களுடைய எதிர்கால லட்சியமா?
திருக்குறள் வந்து எல்லோருக்கும் இப்பொழுது திருக்குறள் இன்னும் சொல்லப்போனால் முதலில் இருந்த இதை விட இப்பொழுது திருக்குறள் நன்றாக பரவிக்கொண்டு உலக மக்கள் அனைவரிடமும் போய் சேர வேண்டும். முதலில் முதல் குழந்தைகளிடம் இந்த திருக்குறள் எல்லோரிடம் போய் சேர வேண்டும் என்பதுதான் எனது அவா. அதனால் எனது என்னை சுற்றி இருக்கிற குழந்தைகளுக்கும் சரி, கல்லூரிகளும் சரி, எல்லாருக்கும் செல்லும் இடமெல்லாம் திருக்குறளின் முக்கியத்துவத்தையும் அதனுடைய பொருளின் ஆழத்தையும் நான் கூறிக்கொண்டு பரப்பிக் கொண்டிருக்கின்றேன்.
ஓகே. இன்னும் மேலும் இந்த திருக்குறளை வந்து நம்ம உலகளவுல பரப்புறதுக்கு நீங்க என்னென்ன முயற்சிலாம் எடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கீங்க?
திருக்குறள் குழந்தைகளிடம் போய் சேர வேண்டும். அது தேசிய நூலாகவும் உலக நூலாகவும் பரப்ப வேண்டும்.
ம்.
இந்த உலக சாதனைகள் செய்ததன் நோக்கமே திருக்குறளை தேசிய நூலாகவும் உலக நூலாகவும் ஆக்க வேண்டும் என்பதற்காக போராடி கொண்டிருக்கின்றோம். அந்த முன்னிட்டு பல தமிழ் அமைப்புகளோடு சேர்ந்து எங்கெல்லாம் அமைப்புகள் இருக்கு தமிழ் அமைப்புகள், எல்லா அமைப்புகளிலும் திருக்குறளை போற்றுங்கள், திருக்குறளை மற்றவர்களும் பரப்புங்கள் என்று பரப்பிக் கொண்டு இருக்கின்றோம்.
உங்களுடைய இந்த முயற்சிக்கெல்லாம் வந்து சப்போர்ட்டா இருக்கலாம் யாருங்க? உறுதுணையா இருக்கிறவங்க.
உறுதுணையாக இருக்கின்றது என்று சொன்னால் என்னை பொறுத்தவரை இரண்டு அமைப்புகள், All India Book of Records என்று ஒரு புதுவை அமைப்பும் உலக திருக்குறள் சமுதாயம், இதுதான் எங்களை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியது.
ம். ம்.
அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது முப்பது தமிழ் அமைப்புகள், எல்லா அமைப்புகளுமே எங்களுக்கு உறுதுணையாக இருக்கின்றது.
ம்.
எங்கெல்லாம் நிகழ்ச்சி நடக்கிறது எங்களை அழைத்து திருக்குறள் சம்பந்தமாக இலக்கியங்கள் சம்பந்தமாக நாங்கள் போய் பரப்பிக் கொண்டிருக்கிறோம்.
சரி, நிறைவா நிகழ்ச்சி கேட்டுட்டு இருக்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அன்பான நேயர்களுக்கு முதலில் இந்த வாய்ப்பை வழங்கிய மகிழ்ச்சி எஃப்எம்க்கும் ரத்னவாணி எஃப்எம்க்கும் நேயர்களுக்கும் மனமார்ந்த நன்றி.
ம்.
இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டு கோட்டு கேட்டுக்கொண்டிருக்கின்ற அனைத்து நேயர்களுக்குமே உங்களுக்கு, உங்களை சார்ந்தவர்களுக்கு, உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் திருக்குறளை தினமும் ஒரு குறளையாவது நீங்கள் பொருளோடு சொல்லி விளக்கும் பொழுது, ஏன்னா குறள் மனப்பாடம் பண்ணி செய்ய விடுகிறார்கள். ஆனால் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குறளுக்கு உண்டான உங்களுக்கு தெரிந்த குறள்களை, திருக்குறள்களை அதன் பொருளோடு சொல்லுங்கள். கண்டிப்பாக திருக்குறள் வளரும். அதை திருக்குறள் ஏன் அவர்கள் கற்க வேண்டும் என்று சொன்னால், நல்ல குழந்தைகளாக, ஒழுக்கமான குழந்தைகளாக வருங்கால சமுதாயம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக குழந்தைகளிடம் இதை கொண்டு போய் சேருங்கள் என்று அன்பான நேயர்களை கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
ஓகேங்க, நம்மளுடைய உங்களுடைய முயற்சியெல்லாம் வெற்றியடைய நம்ம ரத்னவாணி சமுதாய வானொலி சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சோம். இவ்வளோ நேரமும் உங்களுடைய அலுவலக பணிக்கு மத்தியில் நம்ம நேயர்களுக்காக திருக்குறள் பற்றி உங்களுடைய சாதனைகள் பற்றி நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேயர்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புறோம். நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டீங்க எங்களோட மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள் சார்.
நன்றி, நன்றிங்க. திருக்குறளை பற்றி சொல்லி திருக்குறளை சொல்லாமல் இருந்தால் நன்றாக இருக்கிறது.
ம்
எல் இப்போ எனக்கு இன்பம்தான். ஆனால் உண்மையான இன்பம் என்று என்னவென்று சொன்னால், அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழும் இல்லை என்பது போல நாம் செய்ய இதுதான் மகிழ்ச்சி, இதுதான் இன்பம் என்று யாரும் நினைக்க வேண்டாம். உண்மையான இன்பம் என்பது அறத்தால் செய்யக்கூடிய செயல்களால் வரக்கூடிய இன்பம்தான் உண்மையான இன்பம். அந்த இன்பத்தை இன்று ஒரு நல்ல கருத்தை நான் நேயர்களுக்காக சொன்னதில் ஒரு அறம் சார்ந்த ஒரு செயலை செய்ததாக நான் நினைத்துக் கொள்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி. நன்றி, நன்றி ஐயா.
நேயர்களே, நிகழ்ச்சி கேட்டு பயனடைஞ்சிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்போடும் ஆதரவோடும் விடைபெறுகிறேன். உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். நடப்பவை நல்லவையாகட்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது ரத்னவாணி சமுதாய வானொலி தொண்ணூறு புள்ளி எட்டு. இது மக்களுக்கான வானொலி.